ஆ, அதுக்கு இப்போ சோறு முக்கியம் இல்லை, டிவி தான் முக்கியம். மாலதி மிரட்டுறா மாலதி.
இங்க பாருங்க, நான் வீடியோ எடுத்துருக்கேன், வீடியோல பாக்குது.
ஆ.
திரும்பிடுச்சு.
திரும்பிடுச்சா? அதுக்கு பிடிக்காது. ஆ? கடிக்குது பேர்.
இருங்க, நான் எடுத்துட்டு இருக்கேம்மா.
அதுக்கு பேசாம இருக்கணும் சைடுல.
இவன் தான் பாக்குறான்.
ஏய் வருது வருது.
ஏய் கிட்டக்கு வருது.
அடக்க சரக்கமா இங்க உட்காரு உட்காரு. ஆ, கிட்ட போய் வச்சுக்கோ.
இருடா.
இரு இரு, போவா இரு, போவா இரு, ஒரு நிமிஷம்.
ஹாய் குரங்கு. ஹனுமான் சோறு சாப்பிட்டு வராரு. வச்சுக்கிட்டாரு. ஏய் ஜன்னல் கிட்ட அங்க பாரு ஜன்னல்.
ஏய் சொன்னனா இல்லையா? அமைதியா இரு. ஆ இரு, ஒரு நிமிஷம் இரு. ஆ இப்போ பாரு, தெரியுதா?
சோறு சாப்பிட போதும். கொட்டுது.
அது அப்படிதான் கீழே தான் கொட்டும், அள்ளிக்கலாம்.
கீழே கொட்டி தான் சாப்பிடுமா?
ஆமாம், பின்ன இலையில போட்டால் சாப்பிடுவோம். ஏன் டிக்கிலே நவுந்துட்டு போகுது.
கொட்டவே இல்லை.
டிக்கிலே நவுந்துட்டு போகுதுடா. டிக்கிலே நவுந்துட்டு போகுது.
ஏ சப்பலை தூக்கி போலையே. இது வேற புது சப்பல், பிங்க்கு. ஹனுமான் சாப்பிட்றாரு.
மம்மம் சாப்பிடுது. ஏய் மம்மம் சாப்பிடுதுடா. எப்படி சாப்பிடுது? மம் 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 மம்னு சாப்பிடுது. போபோ மம்மம்.
ஹாய் குரங்கு. ஹனுமான் டப்பா சாப்பிட்றாரு.
ஏய் டப்பா பிக்காத.
ஏய் கொட்டுது. எப்போ எவ்வளோ கொட்டிடுச்சு.
அச்சோ.
ஹனுமான்
மிரட்டாத. இங்க வா, இங்க வா, புடிச்சுக்கோ வா.
இருடா, ஸ்டேட்டஸ்.
என்ன மாதிரி இல்லையே, ஓப்பன்ல தானே இருக்கு.
பூட்டி இருக்கு.
டேய் கிட்ட வந்தா புடிச்சுக்கண்டா.
மாமா தான் பூட்டினாங்க.
யார் போட்டுனாங்க?
மாமா பூட்டினாங்க. நவுந்து காமுதன், நவுந்து காமுதன். இல்ல பாரு, இல்ல பாரு, இல்ல பாரு, இல்ல பாரு.
ஹனுமான், ஹனுமான், இங்க பாருங்க ஹனுமான். ஹனுமான், ஹனுமான்.
ஓ, இங்கே ஒன்று படுத்துட்டு இருக்கு பாரு.
எங்க? ஏய், இன்னொன்று ஹனுமான் வேற இருக்காருப்பா. அப்படியே எடுத்து இந்த ஜன்னலை ஓப்பன்.
அந்த ஜன்னலில் ஓப்பன் பண்ண நீங்கள் தான் நிற்கணும். வா.
அப்போ இந்த குரங்கு தெரிய மாட்டேங்குது.
ரிஸ்க் எடுக்க முடியாது பாப்பா. மாமாம் கொட்டிச்சா?
ஃபோட்டோ பார்க்குது.